வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. முத்திரையோட பெயர் வந்து சமான முத்திரை. இந்த சமான முத்திரை அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சமமாக இருக்கும், அதுக்காக வந்து இந்த பெயர் வந்து வந்திருக்கு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கைகளை நமக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்குலாம் ஐம்பெரும் பூதங்கள் வந்து நமக்கு இருக்குது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம இந்த முத்திரை எப்படி பண்ண போகிறோம்னா, நம்மளோட 5 விரல்களுமே சேர்த்து வந்து அப்படியே இந்த கட்டை விரலோட நம்ம சேர்த்து இப்படி வந்து வைக்க போகிறோம். 4 விரல்களையுமே சேர்த்து இதோட இப்படி வந்து நம்ம வைக்க போகிறோம். சமமாக வைக்கணும். அதுக்கு பேர் தான் வந்து இந்த சமண முத்திரை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதே மாதிரி இப்படி திருப்பிட்டு இந்த உட்காந்துக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதில் இருக்கலாம் ஒரு சில வினாடிகள். தளர்த்திக்கலாம். இப்போது நம்மளோட உடல்ல வந்து நம்ம தோஷங்கள் இருக்கும். அதாவது வாதம், பித்தம், கபம் அப்படின்னு தோஷங்கள் இருக்குது. இப்போ வந்து ஒரு சிலர் பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாதம் வந்து அதிகமாக இருக்கும், இல்லை பித்தம் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி ஏற்ற இலவங்க அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த முத்திரையை செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த 3 தோஷமே வந்து நம்மளோட சமநிலையில வந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ நம்மளோட சுரபிகள், இந்த ஹார்மோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வந்து உறுப்புகள்லேருந்து ஒவ்வொரு ஹார்மோன்ஸ்களும் வந்து நிறைய வந்து சுரந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே வந்து கரெக்டாக சமநிலையில் இருக்கணும். ஒன்று ஏற்றமோ இல்லை அது கம்மியாக இருந்தாலுமே வந்து எல்லாமே பிரச்சனை தான். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து நோய்கள் வந்து நிறைய வந்துடும். அதுக்காக வந்து எல்லாமே சமநிலையில் வந்து இருக்கணும். அதுக்காக நம்ம இந்த முத்திரையை வந்து செய்கிறோம், சமான முத்திரை. இப்போ மறுபடியும் வந்து ஒரு தடவை செஞ்சு பார்ப்போம். இது நீங்கள் முத்திரையை செய்யும் போதே பார்த்தீங்கன்னா கூடவே வந்து உங்களோட மூச்சை வந்து நல்லாவே வந்து நீங்கள் கவனிச்சுக்கணும். அதாவது வந்து நீங்கள் ஒரு அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க, இல்லை நாற்காலியில் உட்காரலாம், இல்லை வந்து கீழே உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு நீங்கள் நல்லா பண்ணும் போது வந்து ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த முத்திரையை வச்சுட்டே இருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் வந்து மூச்சுலாம் வந்து நீங்கள் அடக்கவே எதுவுமே தேவையில்லை. உங்களோட மூச்சை கவனிச்சா மட்டுமே போதும். நிறைய வந்து உங்களுக்கு நமக்கு வந்து எண்ணங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும் நம்ம கண்ணை மூடிட்டு உட்காரும் போது. ஆனால் அதுலேருந்து கவனம் போகாமல் நம்மளோட இந்த முத்திரை மேலே கவனமும் வச்சுக்கிட்டு நம்மளோட மூச்சு மேலே கவனமும் வச்சுட்டு செஞ்சோமா ரொம்பவே வந்து நல்லது. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மறுபடியும் இன்னும் ஒரு தடவை வச்சுக்கலாம். இந்த முத்திரையை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிடங்கள் வந்து செஞ்சே ஆகணும். வச்சுட்டு எல்லா விரல்களுமே இப்படி சேர்த்து வந்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி வைக்க போகிறோம். வச்சுட்டு அப்படியே இப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு மடியில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து உங்கள் மூச்சை வந்து கவனிச்சுட்டே இருங்க.
தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். வணக்கம்.